வணக்கம், வாழ்க வளத்துடன். என் பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. TNPSC யே பரவாயில்ல, TRB யோட செயல்பாடுகளை நினச்சா செயல்பாடுகள்னு சொல்ல முடியாது, செயல்பட்டால் தானே செயல்பாடுகளை பற்றி பேசவே முடியும். ஆண்டு தேர்வு அட்டவணை ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ. அதில் எதுவுமே ஃபாலோ பண்ணலை. பிஇஓ மட்டும் நடந்தது, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அலுவலர். இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இருக்குது, இருபத்தி நாலுலேயும் இருக்குது. பல முறை தள்ளி வைத்து இன்ன வரைக்கும் எக்ஸாம் நடக்கலை. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் இப்போ நடந்து முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் ஆகுது, இன்னும் வந்து ஒரு தற்காலிக விடைகள் அதை கூட இன்னும் இஷ்யூ பண்ணலை, இந்த டென்டேட்டிவ் கீஸும் இஷ்யூ பண்ணலை. அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய பட்டதாரி ஆசிரியர், இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு நடஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதை அப்படியே வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்? ஸோ இதற்காகத்தான் நீங்கள் இந்த அரசு பள்ளிகளில் பணிபுரியும் தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் தொடர் பணி நீட்டிப்பு ஆணை வழங்கியுள்ளாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பேர். ஸோ இவங்க வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வந்து பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், அதுக்கப்புறம் எழுநூற்றி பத்து ஆய்வக உதவியாளர் பணியிடங்கள், அப்புறம் எழுநூற்றி பத்து இளநிலை உதவியாளர் பணியிடங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்பந்த அடிப்படை. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரை தொடர் பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது ஒரு சிறப்பு அரசு ஆணை மூலம். ஸோ டெட்டு தேர்வு இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதுக்கு முன்னாடி எழுதுனவங்களும் அந்த டெட்டு தேர்வை மட்டுமே வச்சு வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. இடைநிலை பேப்பர் ஒன்று முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியராகவும், அதுக்கப்புறம் பேப்பர் டூ முடிச்சுட்டு பட்டதாரி ஆசிரியராகவும் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நியமன தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நியமன தேர்வும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒழுங்காக நடத்தாமல் அப்படியே நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரிசல்ட்ஸ் போடல, எல்லாம் ஃபைனலாக போட்டது இன்னும் வந்து ஃபைனல் ரிசல்ட்ஸ் போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காம இருக்கிறாங்க. ஸோ இதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை. ஏற்கனவே மத்திய மாநில அரசுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்பது குறித்து ஏற்கனவே சர்ச்சை இருக்கிறது. அதனால தமிழகத்துக்கு தேவையான, தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை வந்து கொடுக்காமல் வந்து மத்திய அரசு காலம் தாழ்த்ததாக தமிழக அரசு வந்து குற்றம் சாட்டி வருகிறது. அதே மாதிரி பிஜி அசிஸ்டன்ட்ஸ் வந்து மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே நோட்டிஃபிகேஷன் வரணும், அதுவும் இன்னும் நோட்டிஃபிகேஷன்ஸ் அதுக்குரிய எந்த சைனுமே இன்னும் இல்லை. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிபி பிஆர்டி பிடிபிஆர்டிஇ இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கும் இன்ன வரைக்கும் போஸ்டிங் போடலை. பத்து வருஷங்கள் ஆயிடுச்சு. ஸோ பத்து வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு இந்த TNPSC போன்ற தேர்வுகள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி அப்படிங்கும்போது அவங்க வந்து வேற எதாவது எக்ஸாம்ஸ் எவ்வளோ போட்டித் தேர்வு இருக்குது எல்லாம் எழுதுவாங்க. ஆனால் இந்த ஆசிரியர் பணி TRB அப்படிங்கிறது இந்த ஆசிரியர் பணிக்காகவே படிச்சுட்டு ஆசிரியர் பணியில தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் நிறைய பேர், சரிங்களா? அவர்களுக்கு வேற வழியே இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெயின் வந்து இந்த TRB மூலமாக போகக்கூடியதான், வேற வழி இல்லாமல் தான் அவங்களாம் குரூப் ஃபோர் குரூப் டூ போன்ற தேர்வுகளாக எழுதுறாங்க. ஸோ அதனால் TRB இன்னும் தொடர்ந்து இந்த தேர்வர்கள் எல்லாமே மன உளைச்சலுக்கு உள்ளாக்காமல் அரசும் வந்து கூடிய விரைவில் கொள்கை முடிவு எடுத்து இந்த பணியிடங்கள் இதனால் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்கள் தான். ஏற்கனவே அரசு பள்ளி மாணவர்களோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு தெரியும். தற்காலிக ஆசிரியர்களுக்கு அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறப்பாக எடுப்பார்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு மாணவர்கள் மேலே ரொம்ப அக்கறை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிதி பற்றாக்குறையை சமாளித்து இதுக்கெல்லாம் ஒரு இந்த போர்க்கால அடிப்படைன்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கெல்லாம் பிரைம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மற்றதை விட இந்த எஸ்பெஷலி ஆசிரியர் பணிக்கு TRB. ஸோ விரைவில் வந்து TRB மூலமாக நல்லது நடக்கும் என நம்புவோம். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.